அனைவருக்கும் வணக்கம். இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் யதார்த்தமா வந்து அண்ணன் சீமான் அவர்களை இவங்களே பேசி பேசி பெரிய ஆளாக்கிட்டாங்க. யாரு பேசி பேசி பெரிய ஆளாக்கிட்டா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆரம்பத்துல அண்ணன் சீமான் அவர்கள் சாதாரணமா ஒரு கூட்டத்துல பெரியார் தமிழ் மொழி என்ன பேசினாரு, இங்க நம்ம பாரதியார் தமிழ் மொழி எப்படி பார்த்தாரு, இவர் ஏன் நீங்க வந்து இப்படி பேசுனீங்க அப்படிங்கிறத ஒரு சாதாரணமா பேசினாரு. ஆனா அதை வந்து இவங்க எடுத்துக்கிட்டு அந்த இன்னொருத்தர் இந்த மீசை ஒண்ணு வச்சுட்டு இருப்பார்ல, சுபவீ அப்படின்ற ஒருத்தர், ஐயா மிகப்பெரிய ஒருத்தர், லூலுலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கிறாரு. அவர் வந்து என்கிட்ட ஒரு 40 ஏக்கம் இருக்கு, 43 ஏக்கம் இருக்கு, நாங்களாம் ஒன்று சேர்ந்தா என்ன செய்யறோம் பார் அப்படின்றாப்புல வந்து பேசி கொண்டாந்து அண்ணனை வந்து உசுப்பேத்தி விட்டாங்க. உசுப்பேத்தணும்னு அண்ணன் என்ன செஞ்சிட்டாங்க, அவர் சாதாரணமாவே ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம என்ன செய்யறோமோ அதை திருப்பி கண்ணாடி செய்யும் பாருங்க. அதுல எங்க அண்ணன் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு. ஒரு தடவை நீங்க செஞ்சீங்கன்னா அது வந்து இந்த எக்கோல வரும்ல, அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட்டா அப்படி எல்லா இடத்துலயும் அப்படி மலையில வரும்ல, அப்படி நீங்க ஒரு தடவை சொன்னீங்கன்னா அண்ணன் 100 தடவை சொல்லுவார். அப்படிதான் என்ன ஆகி போயிடுச்சு, நீங்க பெரியாரோட பிம்பம் வந்து உடஞ்சிருச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தான் வெல்லுங்கிறதா அடுத்தது. அப்படி வென்றாலும் சரி, இல்ல வந்து அந்த தேர்தல் அரசியல்லாம் இன்னைக்கு வாக்குல வந்து, ஏன்னா இப்பெல்லாம் வந்து 300 ரூபா 400 ரூபா 1000 ரூபா வரைக்கும் கொடுத்துருவாங்க போல இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு ஒரு சேனல்லையும் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எவ்வளவு பணம் கொடுக்குறாங்கிறது தெரியுது. தேர்தல் ஆணையம் என்னதான் இதுக்கெல்லாம் இருக்குதா இல்லையா, என்ன பண்ணுதுன்னு கூட தெரியல. சேனல்லையும் வந்து இப்போ நியூஸ் தமிழ் 24 அப்படிங்கிற சேனல்ல காட்டுறாங்க. பாக்கி எந்த சேனல்லையும் பெருசாக காட்டின மாதிரிலாம் தெரியல. ஏன்னா அதெல்லாம் காட்டினாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்றது, அந்த ஸ்லாட் கொடுக்கறது, அந்த ஆடு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நின்றுடுங்கிறதுனால அதெல்லாம் பெருசாலாம் காட்டல. நமக்கு என்ன தோணுதுன்னா, அந்த இடத்துல இவ்வளவு இருந்தாலும் இதை மீறியும் ஒருத்தன் வந்து அப்படியே எதிர்நீச்சல் போடுறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தாங்க வந்து மனுஷன். அது போல போடுற ஒரு புள்ள தான் வந்து நமக்கான புள்ள. அந்த எந்த புள்ளைன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். இந்த இனத்துக்காக முழுமே எவன் வந்து தன்னை தான் வந்து எந்த வகையிலையும் சமரசம் செய்து கொள்ளாம நின்று இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் தான். எப்பவுமே வந்து அண்ணன் சீமானோட வளர்ச்சியில யார் ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கலையோ எனக்கு தெரியாது, அண்ணன் சீமான் வளர்த்து விடுறதுலையும் சரி, அவரோட வளர்ச்சியிலையும் சரி, அவருக்கு வந்து ஒரு மேடை போட்டு கொடுத்து அவருக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்து கொடுக்கறதுல பெரும் பங்கு வகிச்சது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திராவிட இயக்கம் தாங்க. அது அண்ணனே வந்து பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து நான் வழி நடத்தும் இயக்கம், அது வந்து நான் வழி நடந்த இயக்கம் அப்படிங்கிறதுல அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிதாங்க இப்பயும் அப்படிதான். இப்போ வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து இந்த இடத்துல போனோம்னா இதுதான் பேசணும்னு அவர் நினைச்சாரு. ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிடம் சரியில்லை, இன்னைக்கு எந்த நிலைமை இப்படி இருந்துகிட்டு இருக்குது, இந்த ஊர் மக்களுக்கு வந்து இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குதுன்னு இப்ப இடையில போய் மக்களை போய் பார்த்து சந்திச்சு பேசுறாருல்ல, அதை தான் பேசுறதான் திட்டம் இருந்திருக்கும். ஆனா இவங்க என்ன செஞ்சு விட்டாங்க, இந்த ஒரு தேர்தலை மனசுல வச்சு இன்னமும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் இவர்களுக்கான ஒரு ஆளே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு தலைவரா இவங்க எதை வந்து அப்படி ஒரு பிம்பமா கட்டி கொண்டு வந்தாங்களோ, அந்த வெங்காய மூட்டை, அது பேர் என்ன சொல்றது, பெரியார் அப்படின்னு, அந்த பெரியாருங்கிறத அடிச்சு உடைச்சு தும்சம் பண்ணி எடுத்துட்டாரு.
அது இத்தனை நாள் வந்து ஒரு ஒருத்தன் பேசிட்டு இருந்தான், இங்கேருந்து எவன்லாம் போனானா அவன்லாம் பேசிட்டு இருந்தான், என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் அடுத்தது. அது போக இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு புரட்சியாளர் அவர் வந்து நம்ம புரட்சி இயக்கர் அண்ணன் வெற்றிமாறன் கூட ஒரு அவரோட ஒரு உதவியாளராக இருக்கிறார், உதவி இயக்குனராக இருக்கிறார். யாரு? நம்ம அண்ணன் ஜெகதீச பாண்டியன், நமக்கெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்ட அண்ணன் தான், வேண்டப்பட்டவர் இருந்த அண்ணன் தான். அவரே சொல்றாருல, கொள்கையா அண்ணன் தம்பியா அப்படின்னு பார்த்தா வந்து கொள்கை தான் முக்கியம்னு. அவருக்கு என்ன கொள்கை இருக்கோ அது எனக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து யார் ஒருத்தன் சரியா இருக்கிறானோ, யார் ஒருத்தன் நம்ம செய்ய வேண்டிய வேலையை மிக தெளிவா செய்யறானோ, அது வந்து என்னோட வயசுல குட்டி பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட வயசுல பெரிய அண்ணன்களா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கூட வந்து நிக்கிறதான் தார்மீக உரிமைன்னு சொல்லி தான் எங்களை மாதிரி பல லட்சம் பிள்ளைகள் வந்து அண்ணன் சீமானோட நிக்கிறோம். இதுல சில பேர்ல என்ன ஒரு பிரச்சனை ஆகி போடுதுனாங்க, அண்ணன் சீமான் யாரோடெல்லாம் இருந்தாங்களோ, அண்ணன் சீமான் கூட யாரெல்லாம் வந்து ஒரே இடத்துல ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னா கூட ஒரே தட்டில் இருந்து சாப்பிட்டாங்களோ, ஒரே படுக்கையில படுத்துக்கிட்டாங்களோ, ஒரே அறையில இருந்தாங்களோ, அவங்க எல்லாம் எந்த இடத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னு பின்னாடி பெரியார் இருந்த இடத்துல இருக்காங்க. அண்ணன் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி வழிகாட்டுற இடத்துல இருக்கிறாரு. இது பல பேருக்கு வந்து ஜெல்சிலா இருக்கும்ல, ஜெல்சிலாம் எடுத்து போட்டு வைத்தறிச்சல்லாம் இருக்கும்ல, அது போல பல பேர் இருந்தாங்க. அதுக்கு காரணம் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்தார்ல, அதுக்கப்புறம் அவர் பேசின விதம் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. அந்த குருமூர்த்தி எல்லாம் பார்த்தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் குருமூர்த்திக்கெல்லாம் எதிரான ஆட்கள்ல இவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு கொள்கைன்னா அப்படியே அவ்வளவுதான், தீக்குளிச்சு செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கொள்கையில ஒரு பற்றான ஆட்கள் அவங்கெல்லாம். இப்ப வெளியில போய் பேசுற பல பேரை பாக்குறாங்க. தனியா ஒரு போராட்டம் வந்து மிக பெருசான ஒரு போராட்டம், பொதுவா இருக்கிற போராட்டத்தெல்லாம் பெருசா பண்ணதே கிடையாது. உண்மையா போராட்டம் பண்ணவன் வழக்கு வாங்கினவங்கலாம் வந்து பேசாம உட்கார்ந்துருக்கிறாங்க. சில இந்த சருகுகள் இருக்கும்ல, அதுதான் வந்து சலசலப்பு கொடுக்குது. வேர்கள்லாம் பேசாம அமுங்கி கிடக்குது. இன்னைக்கு அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் சொல்றாங்க, ரஜினிகாந்த் ஐயா ரஜினிகாந்தை பார்த்துட்டு அண்ணன் வெளியில வரும்போது பேட்டி கொடுத்தாராம். அதை இவர் எதிர்பார்க்கவே இல்லையா. அந்த பேட்டியில் அண்ணன் சொல்லிட்டாராம், அங்க சங்கி அப்படின்னா வந்து என்னமோ நண்பன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுதான் சொன்னாங்கல்ல, துளசிதாசர் எழுதுனதுல இருக்கு, அதை போய் பாத்துக்குவான்னு சொன்னாங்கல்ல, அதுதானே சொன்னாரு. இப்ப அதனால என்ன பட்டுக்குச்சு உங்களுக்கு? RSS இயக்கமும் வந்து ஒரு சமூக இயக்கம் தான் அப்படின்னு சொன்ன ஐயா கலைஞர் உங்களுக்கு பிடிக்குது, இது அண்ணன் உங்களுக்கு பிடிக்காம போச்சு, ஏன்னா உங்களுக்கு கொள்கை அப்படிதானே சொல்லிட்டு இருக்கீங்க. கொள்கையில வந்து அண்ணன் மாறிட்டாராம். இவங்களுக்கெல்லாம் வந்து ஐயா பெரியாரை வந்து ரொம்ப அவ்வளோ ஒரு பற்றான ஆட்கள் அவங்கெல்லாம். அப்போ எவ்வளவு பேர் இதுக்குள்ள வந்து உட்கார்ந்து வந்துருக்காங்க பாருங்க. ஒரு உடல் ஆரோக்கியமான உடலா இருந்துச்சுன்னா, ஓடி இருந்துச்சுன்னா, அந்த உடல் வந்து அந்த ஒரு ஓட்ட பந்தயத்துல வெல்லும். ஒரு போட்டி நடக்குதுன்னா பல புற்று உள்ள மாதிரி அந்த புற்று நோயெல்லாம் இருக்கும்ல, அது போல உள்ள ஒரு உடலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஓடணும்னா அது எப்படி வெல்ல முடியாதோ, ஒரு வீரியமா அந்த ஒரு ஓட்டத்தை நடத்த முடியாதோ, அது போலதாங்க இத்தனை ஆண்டுகள் வந்து நாம் தமிழர் கட்சி இருந்திருக்கு. உள்ளுக்குள்ளே இருந்திருக்காங்க. நம்ம போய் இப்ப இவங்க இது போல ஒரு கருத்தியல்ல உட்காந்துருப்பாங்க. இப்ப அண்ணன் ஒரு திட்டமிட்டு கொண்டு போய் நீங்க இதெல்லாம் செஞ்சிருக்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புனா அவங்க எப்படி இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க? இன்னைக்கு பல பேர் இந்த சொல்ல வந்துட்டாங்க பாருங்க. அதுல பல பேருங்கிறவர எது இதெல்லாம் உதவாம இருந்ததோ, எது இதெல்லாம் இதுல உட்காந்துக்கிட்டே இது தனியா ஒரு சிந்தனை சிந்திச்சுட்டு உட்காந்துருக்குது. நம்ம சிந்திக்கிறது அண்ணன் சிந்திக்கிறது எல்லாம் ஒன்னா இருந்த ஒரே ஒத்த சிந்தனையா இருந்த அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து ஒத்துமையா ஒன்னா தான் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்காக மட்டும் அண்ணன் வந்து அப்படியே எண்ணி அளந்து இருந்தாப்பா அப்படின்னு கொடுத்துட்டாரா, இல்ல நாங்க கொண்டு போய் அண்ணன் இருந்தானு கொடுத்துட்றோமா? நேசிக்கிறோம், என்னோட வேலையை என்னோட முன்னாடி நின்று செய்யறாரு, நம்மளோட வேலையை நமக்கு முன்னாடி நின்று ஒருத்தவர் வந்து எல்லா பழிகளையும் ஏசுகளையும் அந்த பேச்சுகளையும் சொற்களையும் வாங்கிக்கிட்டு நமக்காக வந்து நிக்கிறாரு. அந்த இடத்துல நின்று நம்ம இவ்வளவு அடியை தாங்குவோமா அப்படின்றத நாங்களாம் உணர்றோம். நம்மள மாதிரி உணர்ற ஆட்கள் எல்லாமே அண்ணன் கூட நிக்கிறோம். அப்ப அண்ணன்றது விலைக்கு போனவனா யாரெல்லாம் போயிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் சீமான் அந்த ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாரு, எப்படிலாம் வந்து உழைச்சாரு, இந்த இடத்துக்கு தான் தான் வரணும்னு திட்டமிட்டுலாம் அவர் வரலங்கிறத முழுவதும் மறந்துடுறாங்க. மறந்து என்ன செய்யறாங்க, சீமானுக்கு இந்த இடம் கிடைச்சிருக்குல்ல, நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுல்ல. அவர் போய் உட்கார்ந்தோம்னா இன்னைக்கு வந்து நிறைய டிவிக்கள் வந்து அடக்கி இருக்கு. ஆனா பல நாட்கள் எந்தவித தொலைக்காட்சியும் காட்ட மாட்டான். நானும் அந்த ஊடகத்துல இருந்தவன், ஒரு ஃப்ரீலான்சராக இருந்து நான் ஒரு செய்தி எடுத்து கொடுத்தேன்னா அதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு நான் போடணுங்கிறது எனக்கு தான் தெரியும். இன்னைக்கு நான் வச்சிருக்கேன் உட்காந்து பேசுறேன், இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வந்து உட்காந்து பேசுறோம். நல்லா நாங்கள் ஏதோ ஒன்று செய்து அண்ணன் வந்துட்டாங்கன்னா அதை வந்து எடுத்துக்கிறது அவ்வளோ ஒரு கடினமா இருக்கும். அண்ணனுக்கு ஒரு அறை போடணும்னா கூட அவ்வளோ ஒரு கடினமா இருக்கும். அவ்வளோ சுலபமாலாம் இன்னைக்கு வந்து அவ்வளோ இதெல்லாம் வந்ததில்லை. பல பேர் சொல்றாங்கல்ல, தலைவரோட படத்தை எடுத்து காட்டி தான் இங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னு. தலைவரோட படத்தை காட்டுறதுக்குன்னு முதல்ல ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் சீமானனுக்கு மட்டும் தான் இருந்துச்சு. வேற எந்த கட்சியில உள்ளவங்க அந்த சமயத்துல எடுத்து போட்டீங்க? நேற்று கூட ஒரு காணொலி பார்த்தேன் நான். அதில் சொன்னாரு, நாங்கள் முன்னமே இருந்தோம், நாங்கள் முன்னமே இருந்தோம், தலைவரோட நாங்கள் முன்னமே இருந்தோம் அப்படிலாம் வந்து வந்து பேசுறாங்க பல பேர் அப்படின்னு சொல்லி வன்னியரசுல இருந்து பல பேரை வந்து அந்த ஐயா வந்து சொன்னாரு. அந்த ஒரு சகோதரர் அவர் சொல்லிட்டு சொல்றாரு, தலைவர் கூடயும் வந்து முன்னாடி ஆட்கள்லாம் இருந்தாங்க, ஐயோ கருணா இருந்தாரு, மாத்தையா இருந்தாரு. ஆனா இந்த சமயங்கள்ல யாரு வந்து சரியா இருக்கிறாங்க? எங்க இனங்கள் வந்து கொத்து குண்டு போட்டு அப்படியே வந்து மரணிக்கப்பட்ட போதும் சரி, அதுக்கப்புறம் இன்னை வரைக்கும் அந்த ஒரு வழியை வந்து உலகத்துக்கு முழுவதும் கொண்டு போய் செலுத்துறது யாரு அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறத தெளிவா எடுத்து சொல்றாப்புல. இருந்த அவங்க இங்க இருக்கிற ஆட்கள் மட்டும் இல்ல, அவங்க பேசுற வந்து அங்க ஈழத்துல உண்மையிலேயே இருந்த அந்த ஒரு ஆட்கள் நல்லாவே தெரியுது. அப்ப இது போல பல பேர் வரும்போது அண்ணன் ஜெகதீச பாண்டியன் போலையும் இல்ல சில பேர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீமான் பேசுறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, உனக்கு பிடிக்கும் பிடிக்கல நான் வந்து இங்க இயக்கம் ஆரம்பிச்சாரு, உனக்கு பிடிச்சா பாரு, இல்லாட்டி உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இயக்கம் கட்டிக்க மிக சிறப்பாக கொண்டு போ, கொண்டு போய் கடைசியில வந்து நாங்க யாரை வந்து அந்த சமயத்துல எந்த திராவிடம் வந்து நம்ம இனத்தை வந்து அழிக்கிறதுக்கு துணை போனதோ, எந்த இந்தியம் இந்த இந்திய தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காங்கிரஸ் வந்து அந்த எல்லாத்தையும் கொடுத்துச்சு, அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னைக்கு இருந்த நம்ம ராஜபக்சே, ஏன்னா இப்ப இவங்கெல்லாம் இருக்கும்போது நானும் சேர்த்துக்கணும்ல, நம்ம ராஜபக்சே இந்தியா விரும்பிய போரை தான் நான் முடிச்சேன்னு சொன்னாரோ, அப்போ இந்தியாவில் யார் இருந்தாங்க? அன்னைக்கு வந்து அந்த இந்திய அரசு, அன்னைக்கு இருந்த அரசு காங்கிரஸ் அரசுக்கு யார் துணை நின்னாங்களோ அவங்கள போய் முட்டு கொடுங்க, என்ன ஆயிட போகுது இப்ப? ஏங்க இத்தனை பேர் இருக்கும்போது ஒரே ஒருத்தவன் சரியா நிக்கிறான் பாருங்க, அவன் தாங்க இந்த இனத்துக்கு தலைவன். எத்தனை பேர் வேணாலும் வந்திருக்கலாம், ஆனா அந்த மொத்த பேரையும் வந்து விட்டுட்டு ஒத்த பேர் வந்து நிக்கிறான் பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு வழி இருந்திருக்கும் அண்ணனுக்கு, எவ்வளவு ஒரு நினப்பு இருந்திருக்கும். எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆளுங்க அந்த ஆளு. நம்மளாம் வந்து கூட இருந்து பார்த்தோம், ஆனா இவங்கள மாதிரி நம்ம வந்து இன்னும் பார்க்கல. திருமணம் முடியுது, மறுநாள் வந்து கூடங்குளம் போராட்டத்துல போய் நிக்கிறாரு, விடிய காலையில நிக்கிறாரு அங்க. அப்போ வந்து எத்தனை மணிக்கு இங்க இருந்து கிளம்பியிருப்பாங்க? அப்ப பல விஷயங்களை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அவங்களோட தங்கச்சி சகோதரர் மச்சான் இறந்துறாரு, மறுநாள் ஒரு களத்துல நின்னாரு. சீமான் மாதிரிங்க இதுக்கு முன்னாடி எவனும் இல்லை, இதுக்கப்புறம் யாரும் வந்து இனிமே வரப்போறதும் கிடையாதுங்கிறதான் தெரியுது. இங்க தமிழ் தேசிய அரசியல் களத்துல எப்படி இந்த இனத்துக்கு ஒரு தலைவனோ அது போல தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கு அண்ணன் சீமான் தான். அவர் வாழும் காலத்துல நம்மலாம் வாழும்போது அவருக்கு வந்து துணையா இருக்கணும், தொல்லையா இருக்கக்கூடாது. நாம் தமிழர் கட்சி 2026 மிகப்பெரிய வெற்றி பெற்று அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சராக உண்டான வாய்ப்பே இருக்கு, உண்டாயிடுவாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. என்னடா இது திடீர்னு இப்படி சொல்ற, எந்த இடத்துலயும் அதிகமான கட்டமைப்புலாம் இல்லையேப்பா, நிறைய இப்படிலாம் இருந்துட்டு இருக்கு அப்படிலாம் வந்து பல பேர் நினைக்கலாம். அதெல்லாம் விட்டுடுங்க. யார் யாரெல்லாம் இங்க வந்து முதலமைச்சர் ஆகணும், நான் துணை முதலமைச்சர் ஆகணும், நான் வந்து இந்த அமைச்சராக இருக்கணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு உள்ள வந்து இந்த உள்ளடி வேலைலாம் பார்த்துட்டு இருந்தாங்க பாருங்க. தன் சாதி ஆட்களை சேர்த்துக்கிறது, தனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதையா செய்துட்டு இருக்கிறது, அண்ணன் வகுத்து கொடுத்த அந்த பாடத்துல வந்து எதையுமே எடுத்துக்கிறது கிடையாது. அது போல இருந்த ஆட்கள்லாம் ஒன்று ஒன்றா எழுந்திரிச்சு வெளியில போக ஆரம்பிச்சிருச்சு. அதை ஸ்பாட் லைட்னு சொல்லுவாங்கல்ல, அது போல போட்டோன்னே அது எல்லாமே வந்து சரசரன்னு போக ஆரம்பிச்சிருச்சு. எப்போதுமே அந்த ஒரு மழைக்காலம் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த மலையில வந்து இந்த ஈசல்கள்லாம் வரும், நிறைய ஈசல் வரும். அதோட வாழ்க்கை ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். அப்படிதான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து அண்ணன் சீமானை விட்டுட்டு பல பேர் போறாங்க. எந்த இடத்துக்கு போறாங்கன்னு தெரியும், யார்கிட்ட இருந்து போறாங்கன்னு தெரியும், எந்த இடத்துக்கு யார் கிட்ட போறாங்கன்னு தெரியும். அங்க போனா அவங்களோட வாழ்க்கையெல்லாம் மிக பிரகாசமா இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. அண்ணன் சீமான் தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பார்க்கணும், இல்ல நம்ம இப்பெல்லாம் இருக்கணும்னு நினைச்சிருந்தா இவ்வளவு ஒரு வழிகளை தாங்கி நீங்க நிக்கணும்னு அவசியமே இல்லை. எவ்வளவு நெருக்கடி தெரியுமில்ல, தன் குடும்பத்தை வந்து பேசுறாங்க. இன்னைக்கு ஒன்று அனாதை ஒன்று வந்திருக்கு, அது பேர் வந்து புகழேந்தின்னு ஒன்று பேரு. நம்ம லூசு பையனு பேசுது, ஒட்டுமொத்த லூசு பையன் வந்தான். இது வந்து என்ன வேணாலும் நீ வழக்கு போட நான் சந்திக்க தயாரா இருக்கேன், மனு அனுப்பியிருக்கேன், நாம் தமிழர் கட்சி வந்து அப்படியே வந்து முடக்கிடுவேன். மனு எத்தனை மனு நாங்கள் அனுப்புவோம் தெரியுமா இல்லையா? நாங்களாம் எப்பவுமே அதில் தான் இருக்கிற ஆளு. நான் ஒரு செய்தி போடுறனாலே மனு போட்டு அதை வாங்கி தான் செய்தியை போடுவேன் நான். அப்படிங்கும்போது இதெல்லாம் சும்மா வேற எங்கேயாவது போய் கதையை சொல்லிட்டு இருக்கணும். ஒருங்கிணைப்பு குழுன்னு, அந்த ஒருங்கிணைப்பு குழுங்கிறதுல எத்தனை பேர் வச்சிருக்கிற? எங்க ஊர் ஐயா, எங்க அண்ணன் ஒருத்தவர், இந்த ஓபிஎஸ் ஒருத்தவர், இது போல ஒட்டு மொத்தமா என்னை பார்த்தா எத்தனை பேருங்கிறது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். சும்மா மானத்தை வாங்கிட்டு போய் விட்டுருவோம். அப்புறம் சும்மா ஒரு மைக்குக்கு முன்னாடி தான் சீமான் வந்து பேசுவாரு. குரங்கு கிட்ட வந்து கோல் எடுத்து ஆட்டினா வந்து பண்ணுவாரு. பொண்ணு மாதிரி நினைச்சிட்டு இருக்கே நீ. ஏதாவது பொது பிரச்சனைக்கு ஏதாவது ஒண்ணுக்கு வந்திருக்காரு அவரு? இந்த புகழேந்தின்னு ஒருத்தவர் இந்த பெங்களூர்ல இருந்து அப்பப்போ வருவார்ல, இந்த இங்கெல்லாம் தக்காளி கிடைக்கல, பெங்களூர்ல இருந்து இறக்குமதி பண்ணுவாங்க தக்காளியை. அது போல இது ஒரு இவர் ஒரு பிக்காலிய மாதிரி அந்த சமயத்துல வந்துட வேண்டியது இவரு. எப்பன்னு பாத்தீங்கன்னா எப்பயாவது இவங்களுக்கு பெரியாரை பத்தி பேசிவிட்டார்கள். இங்க நாங்க ராமசாமி பத்தி அப்படிதாங்க பேசுவோம். நீங்க ராமர் சாமி பல லட்சம் மக்கள் பல கோடி மக்களுக்கு நம்பிக்கை இருந்த ராமர் சாமியே நீங்க விமர்சிப்பீங்களா? ஆனா இந்த ஈவேரா ராமசாமியை நாங்க விமர்சிக்க கூடாதுன்னு அது எப்படி இது? நைனா ரொம்ப தப்பு நைனா. அதெல்லாம் நாம் தமிழர் கட்சி நீங்க இல்ல, அதான் அண்ணனே அன்னைக்கு வந்து ரொம்ப பேசிட்டார்ல. இது போல வந்து சில இடத்துலலாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒருத்தன் பேசுவான், அதெல்லாம் முடிஞ்சு போயிடும். இங்க ஒவ்வொருத்தரும் பேசுவான். இங்க வந்து சீமான்ங்கிற ஒரே ஒரு ஆளு அப்படி போயிட்டு இருக்கலாம் பாக்காதீங்க. இங்க வந்து ஒவ்வொருத்தரும் சீமானா வந்து வளர்த்து வச்சிருக்காரு, வார்த்தை வச்சிருக்கிறாரு. எல்லாம் தெளிவா ரொம்ப தெளிவா இருக்கிறோம். ஊடக நண்பர்கள்லாம் வந்து மைக் எடுத்து நீட்டுறதுனால தான் சீமான் பேசுறாரா? எங்களுக்கு மைக்கை காட்ட மாட்டாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஒரே ஒரு தொலைக்காட்சி, அந்த தமிழன் தொலைக்காட்சியில தான் முன்னாடிலாம் வரும், வேற எதுலையுமே காட்ட மாட்டாங்க எங்களெல்லாம். ஆனா அன்னைக்கும் வந்து நின்னால அவர் தான். அப்ப என்ன, இங்க ஒளிப்படத்துக்கு முன்னாடி நிக்கிறது இல்ல, இவங்கெல்லாம் ஒழிக்கிறதுக்காக நிக்கிறாளே எங்க அண்ணன் சீமான். யாரெல்லாம் இந்த இனத்துக்கும் இந்த மொழிக்கும் யாரெல்லாம் வந்து ஒரு எதிராளியா நிக்கிறார்களோ, யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்களோ அவங்கள வந்து வீழ்த்துறதுக்கு ஒரே வழி வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் வெல்றதாங்கிறத எங்கெல்லாம் சொல்லி கொடுத்தவர் அவரு. ஆனா இந்த லூசுத்தனம் வந்து பிக்காளித்தனமாலாம் பேசிட்டு இருக்க வேண்டாம். நீங்க உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் நீங்க பேசுங்க. உறுதியா இறுதியான நாட்கள் வந்துருச்சு. எதுக்கு இறுதியான நாட்கள்? திராவிடம் மொழிகிறதுக்கும் தமிழ் தேசியம் துளிர்க்கிறதுக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு ஈரோட்டில் நடக்கிற பரப்புரை. இப்போ வந்து தேர்தல் பரப்புரை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து எல்லாருமே அந்த இன்னொருத்தர் சொல்றாரு, அப்படியே பயம் காட்டுறாரு, அண்ணனுக்கு வர வேப்பல் அடிக்கணும்ல இருக்கு, நாங்க வந்து என்ன செய்யறோம் பாருங்கன்னு. இதெல்லாம் வந்து எட்டி நிப்பாங்களா அவங்கள்ட்ட காட்டணும், பக்கத்துல இருந்தவங்களுக்கு தெரியும் நீங்க என்ன பண்ணுவீங்க, நம்ம அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத. அதனால அதெல்லாம் விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க, அப்பதான் அவங்களுக்கு பிடிக்கும். இல்லாட்டி வந்து ஏற்கனவே வந்து சும்மா இருந்த பெரியார் வந்து சொரிஞ்சு விட்டீங்க பாருங்க, அது போல ஆகி போயிடும். அதனால அதெல்லாம் விட்டுடுங்க. நமக்கான வேலை வந்து நம்ம மண்ணுக்கான வேலை, மக்களுக்கான வேலை நிறைய இருக்குது. இங்க வந்து பெண் குழந்தைக்கு வந்து பாலியல் துன்பம் படுத்துறானா, பாலியல் தொல்லை கொடுக்குறானா, அவனெல்லாம் வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. மண்ணையும் மலையும் அந்த அள்ளி திரட்டிட்டு கொண்டு போறானா, கடத்துறானா, அவனை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. கள்ளச்சாரம் விற்கிறதே இந்த ஆட்சியில வந்து யார் யார் விற்கிறாங்கிறதெல்லாம் தெரியாத மாதிரி. அது கள்ளச்சாரம்னு என்ன, இந்த டாஸ்மாக் முன்னொன்னுலாம் விற்கிறதெல்லாம் வந்து பல இடங்கள் நடக்குது, அதெல்லாம் என்னன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. இது போல பல விஷயங்கள் வந்து இங்க மக்களுக்கான பிரச்சனை நிறைய இருக்குது.
கொடி கட்டி இருக்கவன் வந்து போனா கூட முன்னெல்லாம் வந்து யார் அந்த சார்னது போக இந்த கார் யார், இந்த காருக்கு சொந்தக்காரர் சார் யாருன்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு இன்னைக்கெல்லாம் நிலைமை. அதனால இது போல பல பிரச்சனை இருக்குது. இந்த மைக்குக்கு முன்னாடி வந்து பேசுறது, அந்த டிவிக்கு முன்னாடி வந்து பேசுறதெல்லாம் உங்களை மாதிரி நடிகர்களுக்கு முக்கியம். ஆனா எங்க அண்ணன் சீமானுக்கு அது முக்கியம் இல்லை. சீமான் பல பேரை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. புரட்சிக்காக வந்தவர் அவர். நீங்க வந்து இங்கேருந்து ஒரு புகழுக்காக வந்தவங்க நீங்க. அதனால அதெல்லாம் விட்டுட்டு நாம் தமிழர் கட்சி வெற்றியை நாங்க கொண்டாடுறோம். வயித்தறிஞ்சு நீங்க சாவுங்க. நன்றி, வணக்கம்.